எனக்கு இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்று வருஷம் பிடிச்சது. இந்த படத்தை நான் முழுமாக பெற்று கையில் எடுக்கிறதுக்கு மூணு
மூன்று வருஷம். அப்போ ஒரு பெரிய பட்ஜெட் படமாக தான் இருக்க வேணும். கேட்க இதுக்கும் ஒரு ஒரு அந்த சாயலில் இருந்த படம் மாதிரி இருந்தது. சில நேரங்களில் எங்களுடைய எங்களுடைய டைரக்டர் மேர் வெற்றிமாறன் பாலா வேண்டு சாயலில் இருந்த மாதிரி இருக்கிறான். இதான் எனக்கு இதான் இந்த பையன் இப்படி ஒரு படம் எடுக்கிறார் என்று
அப்பா, அம்மா வேற சுணங்குமா.
என்ன மகள்
ஒரு உண்மை சம்பவங்களை வச்சு தான் படம் எடுத்திருக்கிறீங்க.
கிட்டத்தட்ட அப்படித்தான் சம்பவங்கள் தாண்டி அந்த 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 கிராமத்தில் வாழ்கிற மக்களோட வாழ்வியலுக்குள்ள அந்த வாழ்வாதாரத்தை இல்லை, தனிப்பட்ட சமூகம் ஏன் அதை பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால் அவங்களோட வாழ்க்கை முறையே ஒரு மாறுபட்டதாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னால், அவங்க அவங்களுக்கு வெளி சமூகங்கள் தெரியாது.
இல்லை, அது என்ன தனி?
அவங்களோட ஊரை தாண்டி அவங்க வெளியில் போனதில்லை.
ஆஹா,
அவங்க வெளி சமூகமாக பார்க்குறது அந்த வீதியோரம் தான். அந்த பிரதான வீதி, மட்டக்களப்பு திருவண்ணாமலை அந்த பிரதான வீதி தான் அவங்க வெளியில் பார்க்குற சமூகம்.
ஓகே.
காட்டுக்குள்ளே போவாங்க, பழத்தை பிடுங்குவாங்க, கொண்டு வருவாங்க, அந்த இடத்துல வச்சு விற்பாங்க, அன்றைக்கு போய் சாப்பிடுவாங்க.
பாதிக்கவல்ல பாதிக்கவல்ல. இன்னைக்கு உண்ட அப்பா வீட்டை வந்த வெற்றி.
இந்த முப்பது சண்டையில் எவன்டதுல வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் இல்லை. அவங்க அப்புறம் அவங்களோட போய் நான் அவங்க சார்ந்து ஆய்வு செய்ய தான் அவங்க கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியது, பள்ளிக்கூடத்துக்கு போகணும்.
ஆ ஆ
வாகனங்களை மறித்து கெஞ்சுங்கள் தங்கள்கிட்ட இருக்கிற பழங்களை வேண்ட சொல்லி.
அப்புறம் நீங்கள் கொண்டு போய் திருக்கணாமலையை கொண்டு போய் காட்டி போட்டீங்க.
அப்போ அந்த
அதுக்கு பிறகு அந்த மக்களை பார்த்து அந்த நகரங்களை பார்த்து அவைன்ற மனசிலே அப்படி ஒரு
டப்பிங் குரல் பதிவு எல்லாம் முடிக்கும் வரை கிட்டத்தட்ட ரெண்டு நான் வெளிநாடுன்னு தெரியாது அவங்களுக்கு.
வெளிநாடு தெரியாது. வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்கள் tamil kilavan. இன்றைக்கு ஒரு காணொலியில் வந்திருக்கிறேன், புதிய காணொலி உங்களுக்காக. நானும் இங்கே நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களானே? என்னென்னு சொன்னால் இன்றைக்கு நான் வந்திருக்கிறது வந்து நான் என்னென்னு சொன்னால் நான் ஒரு ட்ரெய்லர் ஒன்று பார்த்தேன். நான் இப்போ அண்மையில் பார்த்தேன்னா எங்கிட்ட தம்பி ஒரு ஆள் ஒரு படம் ஒன்று எடுத்திருக்கிறார். படம் என்று சொன்னால் அது சினிமாவை தாண்டி ஒரு விதமாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், நாங்கள் அநேகமாக கன படங்கள் பார்க்குற நாங்கள் மலையாள படங்கள் கேட்க இதுக்கும் ஒரு ஒரு அந்த சாயலில் இருந்த படம் மாதிரி இருந்தது. சில நேரங்களில் எங்களுடைய எங்களுடைய டைரக்டர் மேர் வெற்றிமாறன் பாலா வேண்டு சாயலில் இருந்த மாதிரி இருக்கிறான். இதான் எனக்கு இதான் இந்த பையன் இப்படி ஒரு படம் எடுக்கிறார் என்று வியப்பு வந்தது. அவரை ஒருக்கா சந்திக்கணும் போல இருந்தது. போய் சந்திக்கிறதுக்கு அவர்கிட்ட இன்றைக்கு வந்திருக்கிறேன். வாருங்க, அவரை போய் சந்திப்போம், காணொலிக்குள்ளே போவோம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
உங்களோட பேர் அஜந்தன், முழு பேர்
முழு பேர் வந்து அஜந்தன் தேவராஜா.
அஜந்தன் தேவராஜா. என்னை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு நினைக்கிறேன், தமிழ் கிழவன் சொல்லி.
கண்டிப்பாக கேள்வி தமிழ் வந்து பார்த்துக்கிறேன் உங்களுடைய வீடியோக்கள் பார்த்துக்கிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றி. நான் ஏன் என்னை அறிமுகப்படுத்தினான் என்று சொன்னால், நான் பார்த்து வியந்த ஒரு முன்னோட்டம் உங்களுடைய திரைப்படத்தின் முன்னோட்டம். வியந்தன் பார்த்தன் ஒரு வியப்பு, ஒரு அதிசயப்பு, ஒரு அது சொல்ல முடியாத ஒரு இதாக இருந்தது.
நன் நன்றி.
எங்கண்ட ஆக்களாலேயும் இப்படி படங்கள் எடுக்க முடியுமான்ற ஒரு இது எனக்கு வந்தது. நான் சும்மா புகழ்ச்சிக்காக வேண்டியோ ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வேண்டியோ இதை சொல்ல இல்லையா, சரியோ. என்னென்னு சொன்னால் அதில் வந்து என்னை கவர்ந்த ஒரு கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன் நான். முழுக்க பார்த்துருந்தால் சில நேரங்களில் வேறு மாதிரியான அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்கலாம். அந்த கொஞ்சம் பார்த்ததுக்குள்ளே ஏற்பட்ட அபிப்பிராயம் என்னென்னு சொன்னால், எனக்கு நான் கூடுதலாக பாலுமகேந்திரா, பேருந்து பாலா, வெற்றிமாறன் இவர்களெல்லாம் ஒரே இந்த இதில் வந்தவர்கள். அதில் இருந்தால் நீங்களும் வந்த நீங்களோன்ற ஒரு வியப்பு எனக்கு ஏற்பட்டது. அந்த அந்த பள்ளியில் இருந்து வந்த நீங்களோ ஒன்று செய்யறதுனால் அந்த நீங்கள் எடுத்துக்கொண்ட கரு, அந்த காட்சி அமைப்பு, அந்த நடிகர்கள் தேர்வு, அதே மாதிரி நீங்களும் அதில் நடிச்சிருக்கிறீங்கள் என்ன, அது நீங்கள் அந்த பாத்திரமாகவே அதில் இருந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அந்த நிற்கிற விதம் விதன்ற விதம் எல்லாம் ஒரு அந்த பாதிக்கப்பட்ட மக்களில் அந்த வெளிப்பாடாகத்தான் இருந்தது. சரியோ, அப்படி இருந்தது. அதன் மூலம் தான் நான் உங்களை சந்திக்க போகணும் என்று விரும்பி நான் இப்போ வந்திருக்கிறேன். எப்போ இந்த படம் திரையிட போகிறீர்கள்?
இந்த ஜனவரி இருபத்தாறாம் தேதி பின்னர் மஞ்சளுக்கு வில்லனூர் லாக்கில் இருக்க அந்த மெகாராமா சினிமான்னு சொல்லி அதெல்லாம் திரையரங்கம், பெரிய ஒரு திரையரங்கம் திரையரங்கம் வரலாம்.
அதெல்லாம் அது பெரிய தியேட்டர், நிறைய பேர் வரலாம், வந்து பார்க்கலாம். நீங்கள் மறந்து போகாதீங்க, பாருங்க.
அப்பா, அம்மா வேற சுணங்குமா.
என்ன மகள்? எனக்கு இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்று வருஷம் பிடிச்சது. இந்த படத்தை நான் முழுமாக பெற்று கையில் எடுக்கிறதுக்கு மூன்று.
மூன்று வருஷம். அப்போ ஒரு பெரிய பட்ஜெட் படமாக தான் இருக்க வேணும். அப்போ இந்த இந்த படம் எடுத்த சம்பந்தமான சில விஷயங்களை பற்றி நாங்கள் கதைக்க கதைச்சு பார்ப்போம், என்ன மாதிரி எடுத்திருக்கிறீர்கள்னு சொல்லி. இந்த படம் எடுக்க உங்களுக்கு இவ்வளோ காலம் தேவைப்பட்டது? சரி, மூன்று வருஷம் எடுத்தேன்னு சொன்னால் ஏன் அப்படி மூன்று வருஷம் எடுத்தது? சின்ன சிம்பிள் படம் தானே இது.
ஓ, இது ஒரு யதார்த்த சினிமா தான். நான் என்னென்றது ஏன் அந்த காலம் எடுத்தேன்னு சொல்லி சொன்னால், அங்கே அந்த கதைக்கான களம், அந்த மக்கள், அந்த அந்த மக்கள்லாம் நடித்தவங்க. அப்போ அவங்கள வச்சு கொண்டு அந்த படைப்பை செய்கிறதுக்கு எல்லாருமே சினிமாவுக்கு புதுசு. அப்போ அவங்கள சினிமாக்குரிய ஆட்களை அவங்கள மாற்றி அவங்கள நடிப்பு பயிற்சி கொடுத்து அவங்கள நடிக்க வச்சு பிறகு அவங்களையே அவங்களோட சொந்த குரலையே நாங்கள் அதுக்கு ஒலிப்பதிவு செய்து
ஓகே, ஆஹா,
அப்போ அதை அந்த சினிமாக்கான முழுமையான ஆட்களை அவங்கள மாற்றுறதுக்கு எங்களுக்கு ஒரு நிறைய காலம் எடுத்தது.
நிறைய காலம், நிறைய பொறுமை,
பொறுமையோடு செஞ்ச விஷயந்தான் அது.
ஆ
முதல் கட்டமாக அவங்கள ந நடிகர்களாக மாற்றி நடிப்பை வாங்குறதுங்கிற பெரிய ஒரு காலங்கள் போனது. திருப்பி நடித்ததுக்கு பிறகு அவங்களோட சொந்த குரலையே நாங்கள் குரல் பதிவு செய்யணும்னு சொன்னால் அந்த வட்டார வழக்குன்னு சொல்லுவோம், பேச்சு வழக்கு. அப்போ அப்போ அவங்க அந்த அந்த மக்களுக்கு
பேச்சு வழக்கு.
பழம் வாங்கிட்டு போங்கய்யோ. பெரிய வாவண்டே.
செரங்கில நகம்பட்டா பெருக்கு மணி தெரிஞ்சு சொல்கிறே இல்லையா? மட்டக்களப்பு வெறுகல் என்ற இடம், திருகோணமலை எல்லை பகுதிக்குள்ளே இருக்கிற ஒரு கிராமம்.
ஆ மட்டக்களப்பு வெறுகலண்ட. ஆமாம் ஆமாம் ஆமாம். யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் என்றா ஒரு மொழி வழக்கு, மட்டக்களப்புண்டா ஒரு மொழி வழக்கு, அப்படி வித்தியாசமான யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே கிராமத்துக்கு கிராமம் வித்தியாசமான மொழி வழக்குகள் இருக்குது.
அது ஒரு க வட்டார வழக்கு இருக்குது, கிராம கிராமம் வித்தியாசம். அது
மட்டக்களப்பு மொழி வழக்கு மிகவும் ஒரு இனிமையாக கேட்கறதுக்கு சந்தோஷமான அழகான மொழி. என்ன
அந்த அந்த மொட்ட மட்டக்களப்பு மொழி வழக்குக்குள்ளேயும் இவங்கள் கதைக்கிற மொழி வழக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்குது.
அதுக்குலையா?
அப்போ அப்போ அவங்களாயே அவங்களோட குரலை பதிவு செஞ்சால் தான் எங்களுக்கு அதனுடைய சினிமாவுக்கான முழுமைத்தன்மையை அடையும். இப்போ அதுக்கு தான் இவ்வளோ பொறுமை எங்களுக்கு காலங்களை போனது. அதை சரியான முறையில் அதை நாங்கள் செய்து முடிக்கணுன்றதால
ஓகே ஓகே. இப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு உண்மை சம்பவங்களை வச்சு தான் படம் எடுத்திருக்கிறீங்க.
கிட்டத்தட்ட அப்படித்தான் சம்பவங்கள் தாண்டி அந்த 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 கிராமத்தில் வாழ்கிற மக்களோட வாழ்வியலுக்குள்ள, அந்த வாழ்வாதாரத்துக்குள்ளே ஏற்படுற பிரச்சனை, வெளி சமூகத்திலேருந்து அவங்களுக்கு ஃபேஸ் முகம் கொடுக்குற பிரச்சனை, அந்த முகம் கொடுக்குற பிரச்சனைக்கு எப்படி தீர்வு தீர்வு நோக்கி நகர்றாங்க, எப்படி தீர்வு காண்றாங்க சம்மந்தமான ஒரு விடயம் தான்
ஆ ஆ ஓகே, ரெண்டு வச்சு எடுத்திருக்கிறீங்க. அவையிலேயே வச்சு எடுத்திருக்கிறீங்க, அவையிலேயே வச்சு எடுத்திருக்கிறீங்க.
அவையிலேயே வச்சு எடுத்தது.
அது ஒரு பாராட்டுதற்குரிய விஷயம்தான். அப்போ
கதைங்க உங்களுக்கு இருந்து ஒரு கேள்வி இருக்கு.
நீங்கள் ஒரு தனிப்பட்ட சமூகம் என்று அவர்களை பிரித்து காட்டுறீங்க. அது என்ன சனி தனிப்பட்ட சமூகம்ன்றது வந்து இப்போ நாங்கள் அங்கே வா மட்டக்களப்பு, அந்த மட்டக்களப்பில் இந்த இந்த இடம் என்ன இடம்?
கல்லறு
கல்லறப்பு. அந்த இடத்துல அது ஒரு தனிப்பட்ட சமூகம் என்று சொல்கிறீங்க. அப்படி அந்த மக்கள் மாத்திரம்தான் வாழுகிறீங்க. அது என்ன தனிப்பட்ட சமூகம்? எனக்கு விளங்கல அது என்ன தனிப்பட்ட சமூகம்?
இல்லை, தனிப்பட்ட சமூகம் என்று ஏன் அதை பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால், அவங்களோட வாழ்க்கை முறையே ஒரு மாறுபட்டதாக தான் இருக்குது. அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்களுக்கு வெளி சமூகங்கள் தெரியாது, அவங்களோட ஊரை தாண்டி அவங்க வெளியில் போனதில்லை.
ஆஹா
அவங்க வெளி சமூகமாக பார்க்குறது அந்த வீதியோரம் தான். அந்த பிரதான வீதி, மட்டக்களப்பு திருவண்ணாமலை அந்த பிரதான வீதி தான் அவங்க வெளியில் பார்க்குற சமூகம்.
ஓகே.
காட்டுக்குள்ளே போவாங்க, பழத்தை பிடுங்குவாங்க, கொண்டு வருவாங்க, அந்த இடத்துல வச்சு விற்பாங்க, அன்றைக்கு போய் சாப்பிடுவாங்க. இதை தாண்டி அந்த சமூகத்தை விட்டு அவங்க வெளியில் வந்ததே இல்லை.
ம்
உதாரணமாக சொல்ல போனால் அவங்க அவங்களோட அவங்களோட கிராமமே ஒரு காட்டுக்குள்ளான் இருக்குது.
ஓகே.
அந்த கிராமத்தை சுற்றி ஒரு கரண்ட் கரண்ட் கம்பி வேலின்னு சொல்லுவோம்.
ஓஹோ.
ஓ, யானை வரா அப்படி.
ஏன்னா யானை வராதபடி இரவில் அந்த கம்பி ஃபுல்லாக இருக்கும், அதை கொழி விடுற அந்த பாதைக்கு மட்டும் திறந்து விட்டுருப்பினோம்.
ஓ,
இரவு எல்லாரும் ஊருக்குள்ளே வந்த அப்புறம் அதை கொழி விடுறது.
வெளியே விடுறது.
கொழி விட்டால் யானை வராது, உள்ளுக்கு வெளியில் போயிடாது.
இவையெல்லாம் வெளியில் போகல அது இரவு. ஓகே, அப்படி ஒரு கூட்டுக்குள்ளே தான் வாழ வேண்டிய.
அப்படி ஒரு அப்படி ஒரு கிராமத்துக்குலாம் வாழினோம். அப்போ அதால் அந்த மாறுபட்ட சமூகம் நாங்கள் வெளியிலேருந்து பார்க்குறோம்.
ஆ,
ஆனால் அவங்க தாங்கள் மாறுபட்ட சமூகமாக இருக்கிறோம், இப்படி ஒரு பின்தங்கின மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு இருக்கிறோம்ன்ற அப்படி அவங்க சிந்திக்கலை.
தாங்கள் முன்னுக்கு வர வேணும்.
அண்ட் அந்த சிந்தனையும் இல்லை, அதை சிந்திக்க யாரும் தூண்டினதும் இல்லை இது வரைக்கும்.
Okay okay.
அப்போ அதால் நாங்கள் இங்கே வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது ஒரு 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 மாறுபட்ட சமூகத்தை நாங்களால் பார்க்க முடியுது. அங்கே உதாரணத்துக்கு ப பன்னெண்டு பதிமூன்று பதினாலு வயசுல கல்யாணம் கட்டிடுவாங்க. கல்யாணம் கட்டி பிறகு திருப்பி அவங்கள அவங்கள விட்டுட்டு திருப்பி திருப்பி வேறு வேறு கல்யாணம் கட்டுவாங்க. அப்படி அந்த அவங்களோட வாழ்க்கை முறைகள் வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு மாறுபட்ட சமூகத்துக்கு தான் இவங்க இருக்கிறாங்கன்றது வரும். முதல் முதல் அவங்க வெளி நகரப்புறத்தை பார்த்தது இந்த திரைப்படத்தின் மூலம் தான். இந்த திரைப்படத்துக்கு நடிப்பு பயிற்சிகளுக்கு பட்டறைகளுக்கு நான் அவங்கள கொண்டு போகணும் தான் அவங்க முதல் முதல் அந்த தங்களோட கிராமத்தை விட்டு வெளியில் வந்தது.
இந்த திரைப்படத்தின் மூலம் அவைகள் எங்களுக்கு ஒரு பெரிய வியப்பாகவும் இதாகவும் இருக்கும் என்ன.
ஓ, இதான் அது புது புது அனுபவம் அவங்களுக்கு.
Okay okay. அப்போ இதே என்னத்துக்காக வேண்டி நீங்கள் எடுத்து வெளியில் காட்ட வேணுமென்று விரும்பினீங்கள் இந்த இவைன்ற இதுகளை? இதால் என்ன மற்றவர்களுக்கு என்ன?
உண் உண்மையாக அந்த அதை தாக்கம் தான். நான் அதை பார்த்து தாக்கப்பட்டதால் நான் அதை படமாக்கணுன்ற எண்ணத்துக்குள்ளே வந்தேன். நான் ஒரு நாள் நான் அதில் அந்த வீதியால் பிரயாணம் செய்தேன்.
ஆ,
பிரயாணம் செய்யக்குள்ள ஒரு பன்னெண்டு பத்து வயசு பிள்ளை எல்லாம் எல்லாம் வாகனங்களை மறித்து கெஞ்சுங்கள் தங்கள்கிட்ட இருக்கிற பழங்களை வேண்ட சொல்லி.
ஓகே. ஆ
அப்போ அந்த அதுக்கப்புறம் ஏன் இந்த வெயிலுக்குள்ளே இந்த புள்ளிகள் நிற்கிது? இப்போ பெரியாக்கள் நின்று வியாபாரம்ன்றது வேறு. இந்த புள்ளிகள் நார்மலாக அங்கே அரச அரசாங்கத்தாலேயே இப்போ சிறுவர் தொழில்ன்றது தவிர்க்கப்பட்டுள்ள ஒரு விடயம்.
ஆ, தவிர்க்கப்பட்டுள்ளது. ஆ ஆ,
ஆனால் அந்த இடத்துல அது ந நடக்கு தொடர்ந்து. அப்போ ஏன் அது அரசாங்கம் கண்டுகொள்ள இல்லையா என்ற ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே.
அப்போ ஏன் இந்த பிள்ளைகள் இப்படி நிற்கணும்ன்ற ஒரு அந்த கேள்விக்கான தாக்கம் தான். அப்புறம் அதை அவங்களோட சமூகம் சார்ந்த விஷயத்தை எடுக்கணுன்ற ஒரு எண்ணப்பாட்டுக்காக போனான்.
பாதிக்கவல்ல பாதிக்கவல்ல. இன்னைக்கு உண்ட அப்பா வீட்டை வந்த வெற்றி.
இந்த முப்பது சண்டையில் எவன்றதுல வாழ்ந்தாங்க.
அப்போ அவைகளுக்கு படிப்புகள் எல்லாம் என்ன மாதிரி பள்ளிக்கூடங்கள் இருக்கா அதுக்குள்ள?
அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் இல்லை. அவங்க அப்புறம் அவங்களோட போய் நான் அவங்க சார்ந்து ஆய்வு செய்ய தான் அவங்க கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியது பள்ளிக்கூடத்துக்கு போகணும்.
ஆ ஆஹா.
அப்போ கிழமையில் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் தான் பள்ளிக்கூடம் போவாங்க.
ஆ, அப்படி போய் படிக்கிறாங்க.
அப்போ வீட்டுக்குள்ளே பொருளாதாரம் இருக்கிற வரைக்கும் பழம் விற்க போயிடும். அப்போ அப்போ பள்ளிக்கூடம் ஒழுங்கு இல்லை.
பழம் விற்க போயிடுவேனே.
அப்போ நல்ல கல்வி இல்லை அவங்களுக்கு, நல்ல அவைர்னஸ், நல்ல வெளி அறிவுகள் இல்லை.
ஆமாம் ஆமாம். Okay okay.
அப்போ பெற்றோரும் என்ன செய்கிறது, ஒரு மீன் பிடிக்க போயினோம் அல்லது தோட்டங்களுக்கு கூலி வேலைக்கு போகிறது, அந்த காட்டுக்குள்ளே கரும்பு தோட்டம் கச்சான் தோட்டங்களுக்கு போடுறது.
ஆ, ம் ம்.
அப்போ அந்த அங்கே முதலாளி சுரண்டல்களும் இருக்கிறதால நல்ல சம்பளம் இல்லை அங்கே.
நல்ல சம்பளம் இல்லை. ஓகே.
இப்போ அவைக்கு அது தாங்கள் செய்த வேலைக்கான சம்பளம் இதுதானாண்ட அதை நிறுத்தி பார்க்க கூட தெரியல. இதுதான் சம்பளமாக்குமான்னுட்டு வலிட்டு வரோம்.
ம் அந்த கூட தெரியல. அவைகளுக்கு சாப்பிட வசதி இருந்தால் காணும், இருந்தால் காணும், வேறு சிந்தனைகள் இல்லை.
அன்னண்டாட்டு சாப்பிட காணும், சாப்பிட இருந்தால் காணும், சிந்தனைகள் இல்லை.
இப்போ இவங்களுக்கு ஒரு சிந்தனை ஒன்று வந்திருக்குமே, நீங்கள் கொண்டு போய் திருக்கணாமலையை கொண்டு போய் காட்டி போட்டீங்க.
ம்
அதுக்கு பிறகு அந்த மக்களை பார்த்து அந்த நகரங்களை பார்த்து அவைன்ற மனசிலே அப்படி ஒரு எண்ணத்தை விதைச்சிருப்பீங்களா நீங்கள்? இப்படி நாங்கள் இருக்க வேணும், இந்த நகரம் மாதிரி இருக்க வேணும் என்று சொல்லி ஒரு எண்ணம் அவைகளுக்கு வந்திருக்குமே.
இன்னும் வந்திருக்கலாம். ஆனால் என்னட்ட அவங்க க காட்டிக்கொள்ள. ஏன்னா நான் படம் முடித்து டப்பிங் குரல் பதிவு எல்லாம் முடிக்கும் வரை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நான் வெளிநாடுன்னு தெரியாது அவங்களுக்கு.
வெளிநாடு தெரியாது. ஆ ரைட் ரைட் ரைட்.
நான் வெளிநாடுன்னு தெரியாது. நானும் அது ஒரு அயலூர்காரன் ஒரு அந்த அந்த பிம்பத்தில்
அப்படி அந்த ட்ரெய்லரில் பார்க்க நீங்கள் அவைகளை விட மோசமான ஆளாக இருக்கிறீங்க.
அப்படி ஒரு, ஏன்னா நான் வெளிநாடுன்ற ஒரு விஷயத்தை காட்டிக்கொள்ளலைன்னு சொன்னால் அவங்களுக்கு பிறகு என்னோட ஒரு இடைவெளி இருக்கும், அல்லாட்டி வேறு விதமான எதிர்பார்ப்புகளோட இருக்கும்.
ஓஹோ, எதிர்பார்ப்புகளும் இருக்கும்.
அப்போ அந்த சினிமா சார்ந்த விஷயம் உண்மை தோம்பராதுன்றக்காண்டி இப்போ உண்மையை கதைக்க மாட்டாங்க, உங்களோட பகிர மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ யா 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 யா.
இப்போ சில பேர் உதாரணத்துக்கு இப்போ நான் வெளிநாட்டிலேருந்து வேண்டாம் சின்ன ஒரு எதிர்பார்ப்போட போலிகளான பொய்யலை என்னட்ட சொல்லக்கூடும். அப்போ எனக்கு தேவை அவங்கள்ட்ட இருந்து உண்மையான விஷயம் என்ன, அவங்கள்ட்ட அவங்களோட உண்மைத்துவத்தை எடுக்கிறதுக்காண்டி நான் அதை அதை தவிர்த்து கொண்டேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் வெளிநாட்டிலேருந்து வந்தேன் என்ற எதுவுமே காட்டிக்கொள்ளாமல் இருந்தேன். நான்
ஓகே. நல்ல
சோத்துக்கு வழி இல்ல, திமிர் வேற என்ன?
அவங்களோட கல்வி முறை அந்த பின்னேரங்களில் மாலை பொழுதில் டியூஷன் படிக்கிற இடமா இருக்கட்டும், ஒரு கல்லுக்கு மேலே இருந்து படிப்பாங்க, ஒரு மரத்துக்குள்ள ஒரு பெரிய கல், அந்த கல்லுக்கு மேலே படிப்பாங்க. அவங்களோட வீடுகள், அந்த பிள்ளைகளோட உடைகள் எல்லாமே அந்த இடம்தான்.
ஆ
அப்போ இந்த இது எல்லாமே எங்களோட இலங்கைக்குள்ளேயும் எங்களோட தமிழர்கள் இப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு இருக்கிறாங்கன்றது.
நீங்கள் சொல்லிக்கே எனக்கு வியப்பாக இருக்குது, இப்படி ஒரு இடம் இருக்கான்றது எனக்கு. ஆம் ஓ
அப்போ கணவர் அதான் ஆச்சரியம், இப்படி ஒரு இடம் இருக்கான்ற ஒரு கேள்வி எழும்பும். அப்போ கண்டிப்பாக அந்த தாக்கம் இப்படி ஒரு இடம் இருக்கான்ற ஒரு பெரிய கேள்வியே உருவாக்கும் அங்கே. அதான் முதல் கட்டம்.
ஆம்
இப்போ நான் எங்களுக்கே அப்படி வியந்த நாங்கள் இப்படி ஒரு இடம் இருக்குன்றது. இப்போ கண்டிப்பாக எங்களோட அடுத்த தலைமுறைக்கு, எங்களோட இளம் சமுதாயத்துக்கு அந்த கேள்வியே அப்புறம் அவங்க சார்ந்து தேட வலிக்கணும். அதே எனக்கு ஒரு சக்ஸஸாக நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் அதான் அந்த விஷயத்தை நான் கொண்டு வந்தது எனக்கு ஒரு
ஆ அண்டு நினைக்கிறீங்க. ஓகே ஓகே. நிச்சயம். ஆ நிச்சயமாக அவர்கள் வருவார்கள், வந்து பார்ப்பார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகிற படமாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றது இந்த படம் மூன்று வருஷமாக எடுத்த நீங்கள் எடுத்த என்னன்னு சொன்ன நீங்கள் மூன்று வருஷமாக அங்கேயே இருந்தீங்களா?
இல்லை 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 வந்து வந்து போய் போய் போய்
இங்கே வந்து வந்து போய் வந்து வந்து போய் போய் தண்டனைங்க. அப்போ நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நியாயமான செலவு பிடிச்சிருக்கும்.
ஓ
மற்றது கொண்ட பொருளாதாரம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குமே, வேலைகள் அதுகள் இதுகள் எல்லாம்? இல்லை, நீங்கள் அர்ப்பணிப்பு, நான் வந்து ஒரு கலைஞனுடைய அர்ப்பணிப்பு வந்து இந்த படத்தில் இருக்கேக்கே உங்களோட
கண்டிப்பாக அந்த அந்த பாதிப்புகள் இருக்குது. அது நிறையவே முகம் கொடுத்துருக்கிறேன்.
ஓகே
ஆனால் நான் ஒரு ஒரு கலைஞனாக அந்த விஷயங்களை நான் பகிர்றது எனக்கு அது அவசியம் இல்லை மன அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே அப்படி அவசியம் இல்லையான்னு நினைக்கிறீங்க. ஓகே. அப்போ உங்களுக்கு இந்த இதில் தயாரிப்பாளர்களை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா? தயாரிப்பாளர்
இது தயாரிப்பாளர் வந்து இங்கே பரிசில் இருக்கிற டைமண்ட் ஹவுஸ் ரியன் உமான்னு சொல்லி
டைமண்ட் ஹவுஸ்ன்னு சொல்லி கடை இருக்கா?
நகைக்கடை ஒன்று இருக்குது பரிசில் லாச்சப்பலுக்குள்ள.
நகை கடை ஒன்று இருக்கு. ஓகே.
அப்போ அவங்க தான் இந்த படத்துக்கான முதலீடு செய்தவங்க.
அவ என்னண்டு உங்களை நம்பி இந்த முதலீடு செய்வினேன்?
இல்லை, உண்மையில் ரியன் உமாக்களுக்கு வந்து வியாபாரத்தை தாண்டி, இப்போ இது ஒரு இது வியாபாரத்தை நோக்கில இந்த படைப்பை அவங்க செய்யலை.
ஆ ஆ
வியாபாரத்தை தாண்டி எங்களுடைய சினிமா அல்லது எங்களுடைய மக்கள் சார்ந்த விஷயங்கள் வெளியில் கொண்டு வரணுமென்ற ஒரு அவா வந்து அவங்களுக்கு நிறைய நிறைய பேருக்கு ஆதங்கம் இருக்குது.
இருக்கு.
தேசியம் சார்ந்து எங்கள் மக்கள் சார்ந்த ஒரு பெரிய அவா இருக்கிறார்கள்.
ஓ ஓகே.
அதனால தான் இந்த கதையை நான் சொன்ன உடனே இதை திரைப்படம் ஆக்கணுமென்ற ஒரு விஷயத்தில் அவங்க முன்னுக்கு வந்து இதை செய்யுங்கன்னு சொல்லி எனக்கு அதை அர்ப்பணிச்சு முதலீடு செய்தாங்க.
இதாண்டு நிறைய செய்தேன்.
அதை தாண்டி இது இவ்வளவு காலம் நான் எடுத்ததுக்கும் அவங்க அந்த பொறுமைக்கும் வந்து அவங்க எனக்கு சுதந்திரம் தந்து அந்த போதிய நேரத்தை நீங்கள் எடுங்க, பிரச்சனையே இல்லை அதுங்கன்ற அது அது பெரிய விஷயம்.
ஓ
காசை தந்துட்டு
ஓகே ஓகே. அதுதான் அதானே அது அதான் வந்து படைப்பு சுதந்திரம் அது உங்களுக்கு தரப்பட்டிருக்குது.
படைப்பு சுதந்திரம் அது நிறையவே எனக்கு தந்து தந்தாங்க.
ஓ அதுதான். ஆ மற்றது வந்து வேறு நான் நினச்சிருக்கிற கேள்வியை மறந்து போவாங்க, நீங்கள் மறுமொழி சொல்லியிருக்கேன். இப்போ இலங்கை சினிமா பொறுத்தவரையில், இலங்கை தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் வெளிக்கிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷம் இருக்குமான்னு நினைக்கிறேன். ஐம்பது அறுபது வருஷத்துலையும் நல்ல படங்கள் எத்தனையோ நல்ல படங்கள் வந்திருக்கு, சிறந்த படங்கள் வந்திருக்குது. ஆனால் வியாபார ரீதியாக வெற்றி அடைகிறதுக்கு எண்ணம் இதுவரையிலே அந்த படங்கள் வரையிலேன்னு தான் சொல்ல வேணும். வந்திருக்கு ரெண்டு ஒரு படங்கள் வியாபார ரீதியாகவும் வெற்றி அடைஞ்சிருக்கு, இல்லையாண்டு இல்லை. இப்போ இந்திய சினிமாவை பொறுத்தவரையும் அல்ல சிங்கள சினிமாவோட நாங்கள் ஒப்பிடு ஒப்பிட்டுக்கொள்ளைக்கையும் எங்கள்ட சினிமாக்கள் இன்னும் வியாபார ரீதியாக வெற்றி அடையலை. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இப்படியா இந்த இந்த இப்படியான நேரங்களில் நிறைய படங்கள் இப்போ வெளிநாடுகளில் இருந்து இலங்கையில் போய் எடுத்து நிறைய படங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நீங்களும் இந்த படத்தை இங்கே இருந்து அங்கே போய் முழுக்க முழுக்க எடுத்து செய்திருக்கிறீங்க. இதற்குரிய தொழில்நுட்ப கலைஞர்கள் யார்? எப்படியான இப்போ நல்ல ப்ரொஃபஷனல் ஆக்களா, எப்படியான ஆக்கள்? அநேகமாக சிலர் அங்கே வேறு வேறு இடங்களில் போய் எல்லாம் செய்து கொண்டு வருகிறேன். வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் சில படங்களுக்கான அந்த திரைப்பட டெக்னாலஜி வேலைகளெல்லாம் செய்து கொண்டு வருகிறேன். நீங்கள் எப்படி செய்தீர்கள்? இவர்களெல்லாம் யார்? எங்கே இருந்து ஆட்களை எடுப்பீர்கள்? அல்லாட்டி நீங்களும் அங்கே தான் போய் செய்தீர்களா?
இல்லை, என்னண்டா எங்களுக்கு முதல் அந்த ஒரு அந்த ஒரு பஞ்சம் இருந்தது.
ஓ
தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து எங்களோட சினிமாக்கான அந்த ஒரு நிறைவான சினிமாக்கான தொழில்நுட்ப கலைஞர் இருந்தார்கள்னு சொன்னால் அந்த பஞ்ச நிலை முதல் இருந்தது ஆரம்ப காலங்களில். ஆனால் எங்களில் எப்போவுமே எங்களுக்கு இருக்கிற ஏக்கம் ஆசை என்னன்னு சொன்னால், எங்களுடைய சினிமான்னு சொன்னால் அந்த எங்களோட சினிமாக்கான அத்தனை கலைஞர்களும் நடிகர்களாக இருக்கட்டும் தொழில்நுட்பமாக இருக்கட்டும் நாங்களே வேலை செய்யணும்னு சொல்லி. அந்த வகையில் இப்போ எங்களோட இலங்கையிலேயோ அல்ல இங்கே இருக்கிற தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து முறைப்படி சினிமாவை கற்றுக்கொண்டு சினிமா சார்ந்த தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு வேலை செய்ய நூறு வீதம் அந்த சினிமா சார்ந்த தொழிலாளர் தொழிலாளர்களாக மாறி இயங்கி கொண்டிருக்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
அதுக்கான நிறைவு இந்த படத்தில் கிடைச்சிருக்குது.
ஆமாம்.
அவங்க இந்திய சினிமாக்குள்ளே வேலை செய்கிறாங்க, சிங்கள சினிமாக்குள்ளே வேலை செய்கிறாங்க, சர்வதேச சினிமாக்கள் சிலருக்கு வேலை செய்கிறாங்க.
அப்படியேப்பா. ஆ,
அப்போ அப்படியான நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் எங்களுடைய தமிழ் எங்களோட இலங்கை க இலங்கைக்குள்ளே இருக்கணும்.
இலங்கைக்குள்ளே இருக்கிறேன்.
இப்போ அந்த வகையில் எங்களுக்கு இது பெரிய ஒரு அதுவும் ஒரு எங்கள் பக்கம் வெற்றி. அதாவது எந்த எந்த கலப்படம் இல்லாத எங்களுடைய முழுக்க முழுக்க எங்களுடைய ஈழத்து தமிழ் கலைஞர்களுடைய கூட்டு முயற்சியால் வெளிவந்த படம் என்று சொல்லலாம்.
ஆ, ஓகே.
ஒளிப்பதிவாளர் இங்கேருந்து வந்தவர், அவர் தான் இப்போ ஒளிப்பதிவும் படத்தொகுப்பும் அமலன்.
ஆமாம்,
இப்போ மற்ற கடைசி போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையில் வேலை செஞ்ச அவ்வளோ டெக்னீஷியனும் யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். எல்லாருடைய வேலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நிறைவான சினிமாக்கான வேலையை அவங்க தங்களோட தங்களோட பகுதியில் வடிவாக செய்து தந்திருக்கணும். அந்த நிறைவு கண்டிப்பாக இந்த சினிமாவில் உங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். அது பெரிய சந்தோஷமான விஷயம். ரெடி. ஆ, இந்த படத்துக்கு பெயர் கொஞ்சம் எனக்கு உச்சரிக்க கஷ்டமாக இருக்குது. என்ன பெயர் சொன்னீங்க?
பரவாதி.
பரவாதி.
ம்
பரவாதி என்றது அதனுடைய அர்த்தம்?
பரவாதி என்றது கனவேர் அதை என்ன கேட்ட வெளியான அந்த பரவாதி என்று சொல்லி வந்தாண்டு அது தமிழ் அகராதியில் பார்த்தீங்கன்னா அந்த பரவாதி என்று சொல்லி இருக்குது.
ஓகே.
அதுங்கிற வட்டார வழக்கும்படி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண பக்கம் சொல்லுவோம் பராதி பிடிச்சி திரிகிறான், அந்தரப்பட்டு திரிகிறான்னு சொ மட்டக்களப்பு வட்டார சொல்லில் வந்து பரவாதின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ, பராதி பிடிச்சி தெரிகிறார். பரவாதி என்று உச்சரிக்கிறேன்.
ஒரு இடத்த இருக்க மாட்டான் பரவாதி மாறும்.
அது நாட்டுக்கு இப்போ இடத்துக்கு இடம் இதான தானே எங்கண்ட ஊர்லேயே பக்கத்தில் பக்கத்தில் ஒரு இதுகள் இருக்கேன்னு.
அந்த
ஓகே ஓகே.
அந்த அந்தரப்பட்டு அவசரப்பட்டு திரிகிற ஒரு நபரை தான் அந்த கூட நாங்கள் பரவாதி என்று சொல்லுவோம்.
பரவாதி. ஆஹா. ஆ, பராதி பிடிச்சி திரிகிறாருன்னு சொல்லி சொல்கிறது என்ன?
என்ன சொல்லுவோம் அது பரவாதி.
Okay okay. இது உங்களுடைய முதல் படமா, முழு நீள படமா?
இல்லை இல்லை, இது என்னுடைய இரண்டாவது முள்ள திரைப்படம்.
அப்போ முதல் படம்
ஏணை என்று சொல்லி இங்கே பரிசில் நான் ஒரு எடுத்த படம் ஒன்று.
ஏணி என்று சொல்லி இந்த பரிசிலேயே முழு படப்பிடிப்பு நடந்தது.
ஏணை படப்பிடிப்பு நடந்த படம்.
ஓகே. அந்த படத்தின் லிங்கையும் ஒரு கணக்கு தந்தீங்களான்னு சொன்னால் அது எப்படி பார்க்கலாம் நாங்கள்?
ஓகே, யூடியூப்பில் இருக்குது இருக்குது.
ஆ, யூடியூப்பில் இருக்குது. ஓகே. அது உள்ள நேர படம்.
அதுவும் ஒன்று ஒன்று இருபது.
அப்போ அந்த படத்தை பார்த்துட்டு தான் இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு இவர் இன்வெஸ்ட் பண்ணினாரா இந்த தயாரிப்பாளர்?
தயாரிப்பாளர் அந்த படம் அவருக்கு பிடி படம் பிடிச்சதால் அவர் முன் வந்தவர்.
அப்போ நல்ல படமாக தான் எடுத்திருப்பீங்க என்ன?
உங்களோட நான் ஒரு படம் செய்யணும் என்ற இதுக்கு வந்தவர்.
Okay okay. அந்த இந்த மாதம், அதாவது வந்து இந்த மாதம்னு சொன்னால் ஜனவரி மாதம், தை தை மாதம் தைப்பொங்கல் கழிஞ்சு இருபத்தாறாம் தேதி உங்களோட படம் திரைக்கு வருது.
ஜனவரி
மெகா ராமா. எந்த இடம் அது?
வில்லனூலாகிறனில் இருக்குது. வில்லனூலாகிறன்னு அந்த டீட்டெயில்ஸ் அந்த போஸ்டரில் எல்லாம் இருக்குது.
அதில் இந்த இந்த டிரான்ஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் எல்லாரும் தாருங்க, என்ன மாதிரின்னு சொல்லி.
சரி,
இப்போ என்ன மாதிரி கார் இல்லாத ஆட்கள் போகல வேணும்.
போகணும்.
சரியோ? எத்தனை இடம்?
அது ஐரோப்பாவில் ஒரு முக்கியமான திரையரங்கு, தொள்ளாயிரம் இருக்கையாளர் கொண்ட திரையரங்கு.
தொள்ளாயிரம் இருக்கைகளை கொண்ட திரையரங்கம்.
கொண்ட திரையரங்கு திரையரங்கு
அது ஒரு பெரிய திரையரங்கம் தான்.
ம்
சரி, அப்போ அந்த திரையரங்கத்துக்கு வருகுது. நிறைய பேர் வரலாம், நிறைய பேர் வந்து பார்க்கலாம், நிறைய பேர் வந்து உண்டை மாத்திரம் யோசிங்க. எங்கண்ட தம்பி, எங்கண்ட மண்ணின் மைந்தன் ஒரு படம் எடுத்திருக்கிறார். அந்த படமும் தர அதில் வந்து நான் பார்த்த அளவில் எனக்கு ஒரு அந்த ட்ரெய்லரை பார்த்த அளவில் ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அந்த படத்தை பார்க்கணும்னு. சார் சும்மா படத்தை பாருங்கள், இவற்றை படம் ஓடணுன்றதுக்காக வேண்டி நான் ப்ரமோட் பண்ண வரையில்லை இங்கே. என்ன சரிதானே, உங்களுக்கு தெரியும் நான் அப்படியான விஷயங்களில் ஈடுபடுறதில்லை. அந்த விஷயம் எனக்கு பிடிச்சு கொண்டது, அந்த யதார்த்த சினிமா அந்த போக்கு எனக்கு பிடிச்சு கொண்டது, அந்த கலைஞர்களுடைய நடிப்பில் பார்க்க அந்த ஊத்த உடுப்பும் ஊத்த உடையும் அவர்களுடைய இதுவும் அதுவும் ஒரு உண்மை சார்ந்த கதையாக அதை எடுத்திருக்கிறார். அவர் மனசை பாதித்த ஒரு நிகழ்வுகளை வச்சுக்கொண்டு தொகுத்திருக்கிறார். நீங்கள் அந்த இருபத்தாறாம் தேதி அனைவரும் பாருங்கோ. அந்த டிக்கெட் எங்கே எடுக்கலாம்?
டிக்கெட் வந்து லாச்சப்பில் ஒரு சில கடைகள் எடுக்கலாம்.
ஓகே, திரையரங்களையும் வந்து எடுக்கலாம்.
மற்ற அங்கே திரையரங்குலேயும் வந்து எடுக்கலாம்.
அந்த லாச்சப்பல்ல எந்தெந்த கடையில் எடுக்கலாம்ன்ற விவரங்களையும் எங்களுக்கு தந்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த இதில் போடலாம்.
டைமண்ட் ஹவுஸ், ரியனுமான டைமண்ட் ஹவுஸ் லலிதா ஜுவல்லரியில் எடுக்கலாம்.
ஓ
மங்க என்ற கடையில் எடுக்கலாம்.
Okay okay.
அந்த மாதிரி
அப்போ நீங்கள் அங்கே போய் முதலே டிக்கெட் எடுத்த டிக்கெட் என்ன விலை?
மற்றது இன்டர்நெட்டுக்குள்ளால நீங்கள் பேங்க் கார்டாலையும் பே பண்ணி எடுக்கலாம் இருக்குது.
அந்த லிங்கையும் தாருங்கோ, நான் அதை போட்டு விட்றேன். டிக்கெட் என்ன விலை?
பத்து ரூபா.
பத்து ரூபா தாங்க, கொஞ்சம் காசு தான். பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போட்டு படம் பார்க்க போகிறோம் நீங்கள். இது எங்களுடைய தமிழோட சேர்ந்த கலையை வளர்க்குறதுக்கு எங்கள்கிட்ட இயல் இசை நாடக கலைன்னு எவ்வளவோ கலைகளை நாங்கள் கண்டு கழித்து வந்த நாங்கள் இது ஒரு சினிமாவை எடுத்திருக்கிறார். அதுக்கு நாடகம் சார்ந்த கலையை தான் சினிமாவாக மருவினது. அந்த கலையை உங்களுக்கு காணொளி எடுத்து மூன்று வருஷம் மிகவும் கஷ்டப்பட்டு இயற்கையோடு வாழ்ந்து இயற்கையோட இயற்கையான மக்களோட இயற்கையான விஷயங்களை யதார்த்தமாக எடுத்து தந்திருக்கிறார் தம்பி அஜந்தன். நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும், கட்டாயம் ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் உங்களோட குடும்பத்திலே நாலு அஞ்சு டிக்கெட் எடுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. சரி, எடுத்து வந்து பாருங்க. நீங்கள் அப்படியே நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை, எல்லா படங்களுக்கும் அப்படி தான் போகிறோம். நீங்கள் என்ன இதுக்கும் பாருங்கோ, வந்து ஆதரவு தந்து அவர் அடுத்த படம் எடுக்கிறதுக்கு இந்த படம் நல்லா இருந்தால் அவர் அடுத்த படம் எடுக்கணும் நீங்கள். சரியோ? அது நல்லா இருக்கா இல்லையான்றது நீங்கள் பார்த்து தான் சொல்ல வேணும். உங்கள்கிட்ட இதில் அந்த அந்த இடத்துக்கு நானும் வருவேன். உங்கள் நான் சில கேள்விகள் உங்களை கேட்பேன். சரியோ? கேள்விகள் கேட்பேன். மற்ற என்ன வேறு என்ன சொல்கிறதுக்கு வருவியலன்ற நம்பிக்கையோட எனக்கும் ஒரு நாலு அஞ்சு டிக்கெட் தாருங்கோ. சரி, நான் இப்போ பண்ணிக்கொண்டு போகிறேன். சரிதானே? நாலு அஞ்சு டிக்கெட் தாருங்கோ, நான் ஒரு நாலஞ்சு பேரை கொடுக்கொண்டு வரேன். அப்படி ஒவ்வொரு தரம் நாலு அஞ்சு ஒன்று பத்து, அந்த பத்து பேருந்து பத்து பிடிக்கும் நூறு. அப்படித்தான் எல்லாம் வளர்ந்தது. ஆனபடியால் நீங்களும் வாங்கன்னு கூறிக்கொண்டு வேறு என்ன
நன்றி ஐயா, நீங்கள் உங்களோட டைம் ஒதுக்கி வந்து எங்களோட உங்களோட விஷயங்களை பகிர்ந்து பகிர வைத்ததுக்கு நன்றி.
ஓகே
உங்களோட உங்களோட உழைப்பும் உங்களோட சேனலும் இன்னும் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ஓகே அப்போ நீங்கள் அதை பாருங்க, எங்கள்ட இது என்னுடைய காணொலிகளையும் பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்ற முக்கியமான ஒரு விஷயம் வந்து இதாண்டு விடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும் எனக்கு. நான் நிறைய வேலைகள் செய்கிறதுக்காக பார்த்து கொண்டிருக்கேன். இப்படியான வேலைகள் மாத்திரமல்ல, சரியோ, உருளைக்கிழங்கு வெங்காயத்தையும் வெட்டி போட்டு செய்து போட்டாலே காணும்னு நினைக்கிறேன் நான். நான் ஏனென்றால் சில சம்பவங்கள் எனக்கு அப்படியான நினைவை தூண்டியிருக்கு. ஆனால் இப்படியான கலைஞர்களுடைய பங்களிப்பை, கலைஞர்களுடைய செயற்பாடுகளை நான் வெளிப்படப்படுத்த வேணும் என்று விரும்புகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியை உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் tamil kilavan.
இவ்வளவு நேரமும் tamil kilavan யூடியூப் தளத்தினூடாக எமது காணொளி கண்டு ரசித்த அனைவருக்கும் நன்றிகள். வருகிற இருபத்தாறாம் தேதி எமது இந்த பரவாத திரைப்படத்தை பார்க்க வருகின்ற நம்பிக்கையோடு, மேலும் ஐயாவின் இந்த tamil kilavan இணையதளத்தை வளர்ச்சி பெறுவதற்கு இதுவரை பார்க்காதவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
கண்முக்கு தெரியாம விலையேத்துற அரசாங்கத்தை சொல்லுங்க, நாமளும் சோறு தின்ற மாதிரி கொஞ்சம் விலையை குறைக்க சொல்லி.
இப்போ எல்லாரும் நம்மளை பரிதாப பார்க்க தண்டி கோவம் வருது.